வல்லப கணபதியே வரம் தரும் நாயகனே வேண்டியே தொழுதோம் உம் பதம் போற்றி போற்றி. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் திருக்கடவூரில் எழுந்தருளி இருக்கின்ற கள்ளவாரண பிள்ளையாரை தரிசனம் செய்ய இருக்கிறோம். சோர கணபதி என்று கூட இவருக்கு பெயர் உண்டு. இவரின் பெயரிலேயே அமைந்த சூழல்தான் இவருடைய வரலாறு. அதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஒரே ஒரு ஆசை, நீண்ட ஆயுளை பெற வேண்டும். நீண்ட ஆயுளை பெற வேண்டும் அப்படின்னா அமிர்தம் கிடைக்க வேண்டும். அந்த அமிர்தத்தை வேண்டி திருப்பாற்கடலை கடைகின்றனர். மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் திருமாலை கூர்மமாகவும் ஆமையாகவும் அச்சாக நிறுத்தி திருப்பாற்கடலை கடைகின்றனர். கடைகின்ற பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக அதிலிருந்து ஆலகால விஷமானது தோன்றுகிறது. அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட சிவபெருமான் ஆலால சுந்தரரை அழைத்து அந்த விஷத்தை எல்லாம் அப்படியே திரட்டி எடுத்து வரச் சொன்னார். அதை கொண்டு வந்தவுடன் அதனை அப்படியே விழுங்க தொண்டை குழியிலிருந்து கீழே இறங்காத வண்ணம் பார்வதி தேவி தன்னுடைய கரங்களால் அப்படியே பிடித்து கொண்டாள். இவ்வாறு அந்த திருப்பாற்கடலை கடைகின்ற பொழுது எழுந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டு உயிர்களையெல்லாம் காத்து திருநீலகண்டராக காட்சியளித்தார். திருப்பாற்கடலை கடைகிறார்கள். மீண்டும் கடைகின்ற பொழுது அதிலிருந்து அமிர்தமானது கிடைக்கிறது. உடனே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. அந்த அமிர்தத்தை ஒரு கடத்தில் எடுத்து அதனை தவசித்தபுரம் என்கின்ற வனத்தில் வைத்துவிட்டு நீராடிவிட்டு அதனை எடுத்துக்கொள்ளலாம் என்று தேவர்களும் அசுரர்களும் சென்று விட்டனர். அந்த கடமானது அப்படியே வளர்ந்து பாதாள லோகம் வரை சென்று சிவலிங்கமாக அப்படியே உருப்பெற்று நிற்கிறது. இப்பொழுது நீராடிவிட்டு தேவர்களும் அசுரர்களும் வருகிறார்கள். வந்த அவர்களுக்கு ஒரே ஆச்சரியமும் பயமும் ஏற்பட்டு விட்டது. அந்த இடத்தில் வைத்த அந்த குடமானது அப்படியே பாதாள லோகம் வரை செல்ல அதிலிருந்த அமுதமானது அப்படியே லிங்கமாக மாற அங்கிருக்கக்கூடிய சிவபெருமான் அமிர்தலிங்கேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். தேவர்களும் முனிவர்களும் நீராடிவிட்டு வருகின்றனர். வந்த அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த குடத்தை பார்க்கின்ற பொழுது அந்த குடமானது பாதாள லோகம் வரை நீண்டு அதில் இருக்கக்கூடிய அமுதமானது சிவலிங்கமாக உருப்பெற்று நிற்கிறது. கடத்தில் லிங்கமாக தோன்றியதால் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் என்கின்ற பெயரானது அவருக்கு ஏற்படுகிறது. இந்த திருத்தலமானது கடவூர் என அழைக்கப்படுகிறது. கடத்திலிருந்து தோன்றிய ஒரு ஊராக இருந்ததால் கடவூர் என்கின்ற பெயர் ஏற்பட்டது. காலனை அருகில் நெருங்க விடாமல் தள்ளி வைக்கக்கூடிய ஒரு தலமாக இருப்பதால் திருக்கடவூர் என்கின்ற பெயரானது இந்த திருத்தலத்திற்கு ஏற்பட்டது. அதன் பிறகு திருக்கடையூர் என மாறிவிட்டது. திருக்கடையூர் என மருவியது தவறு என்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. திருக்கடவூர் நம்மையெல்லாம் கடை தேற்றுவதற்காக தோன்றிய ஊராக இந்த ஊர் விளங்குவதால் திருக்கடவூர் என்று சொல்வதுதான் சரி. இப்போ அமிர்த கடேஸ்வரர் அங்கு எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் பாலிக்கக்கூடிய அற்புத தெய்வமாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த திருத்தலத்தில் விசேஷமானது நிறைகிறது. மார்க்கண்டேயருக்காக சிவபெருமான் யமனை உதைத்தருளிய அற்புத திருத்தலம் அல்லவா அது. ஒவ்வொரு நாளும் திருவிழா கோலமாக அந்த திருத்தலமானது இருக்கிறது. மணி விழா, பவள விழா, முத்து விழா என ஒவ்வொரு நாளும் திருவிழா கோலம்தான். அங்கு சென்று அங்கு எழுந்தருளி இருக்கின்ற இறைவனையும் அம்பாளையும் வழிபடுகின்ற பொழுது அவர்களுக்கு ஆயுள் அதிகம். உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து தினம்தோறும் இறைவனை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான சூழலானது நிலவுகிறது. இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாள் அபிராம பட்டரினுடைய அன்பிற்கு இணங்கி மன்னரிடம் அவர் தோற்கக்கூடாது என்பதற்காக அமாவாசை தினத்தை பௌர்ணமியாக மாற்றி அருள் வழங்கிய அற்புத திருத்தலம் அல்லவா அது. இங்கெழுந்தருளி இருக்கின்ற அம்மையும் அப்பனும் நமக்கு நிரம்ப செல்வத்தை தரக்கூடிய அருள் நிறைந்தவர்களாக, கருணைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றனர். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் தான் கள்ள விநாயகர். இந்த பெயர் அவருக்கு எப்படி ஏற்பட்டது? இப்ப அமிர்தம் வைக்கப்பட்ட அந்த குடத்துல லிங்கம் எழுந்தருள் இருக்கிறது. அந்த அமிர்த கடேஸ்வரரை பிரம்மன், திருமால், இந்திரன், தேவர்கள் எல்லாரும் வழிபடுறாங்க. அவர்களின் வழிபாட்டிற்கு இறங்கிய சிவபெருமான் ஞான வாவியில் அமிர்த தீர்த்தத்திலிருந்து அந்த அமிர்தத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அனுப்பி வைக்கிறார். இவர்களெல்லாம் அமிர்தம் பெற வேண்டி அந்த இடத்திற்கு வருகின்றனர். வந்தா அங்க அமிர்தம் இல்லை. எல்லாருக்கும் ஏமாற்றம். உடனே சிவபெருமானிடம் சென்று முறையிட இப்படி ஒரு செயல் எவ்வாறு நிகழ்ந்தது என்று அவர் சிந்திக்கிறார். விநாயகர் தான் இதற்கெல்லாம் காரணம் என்று அவருக்கு தெரிந்து விடுகிறது. அதனால் விநாயகரை வழிபட வேண்டி அவர்களுக்கு வழிகாட்டுகிறார். உடனே பிரம்மனும் திருமாலும் தேவர்கள் எல்லாம் இணைந்து விநாயக பெருமானை வழிபட விநாயக பெருமான் தான் மறைத்து வைத்திருந்த அந்த கடத்தை, அமிர்தம் நிரம்பிய அந்த கடத்தை அமிர்த தீர்த்தத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு சொல்கிறார். இப்படி அந்த அமிர்த தீர்த்தத்தை மறைத்து விளையாடியதால் கள்ள விநாயகர் என்ற பெயர் அவருக்கு ஏற்படுகிறது. தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க விநாயக பெருமான் அந்த ஞான வாவியில் கள்ள பிள்ளையாராக எழுந்தருளி பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அமிர்தம் பெற்ற அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இதை போலவே மகிழ்ச்சியை பக்தர்களுக்கெல்லாம் தர வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றனர். இந்த கணபதிக்கு சோர கணபதி என்றும் ஒரு பெயர் உண்டு. சோரம் அப்படின்னா களவு, திருடிச் செல்லுதல் என்று பொருள். அந்த அமிர்த கடத்தை அவர் மறைத்து வைத்ததால் சோர கணபதி என்கின்ற பெயரும் கூட அவருக்கு உண்டு. அமிர்த கடேஸ்வரரை நாம் வணங்குகின்ற பொழுது நமக்கு ஆயுள் நீட்டிக்கும், அமிர்தத்தை உண்ணாமலேயே நமக்கு ஆயுளானது நீட்டிக்க பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கு எழுந்தருளி இருக்கின்ற இந்த கள்ள வாரண பிள்ளையார் நமக்கெல்லாம் அருள் பாலிப்பார். அமிர்தம் உண்ணாமலேயே ஆயுள் நீட்டிக்கக்கூடிய அற்புத பலத்தை வழங்கக்கூடிய கள்ளவாரண பிள்ளையாரை வணங்கி நாம் எல்லாவித நற்பேறுகளும் பெறுவோம். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்யலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.